அப்படியா சொல்லுதே சரி சரி எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு எனக்கு ஒரு சந்தேகம் கேக்கட்டுமா என்ன வேணாலும் கேளுங்க அம்மா மக்களே ராதிகம்மா மாமியார் வீட்டில இருந்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டு இங்க இருந்து போனோம்னா யாமா எல்கேஜி பிள்ளை ஸ்கூலுக்கு போவதுக்கு கண்ணீர் வடிச்சு ஓ ஓன் அலறிட்டு அழும்லா அதே மாதிரி அலறிட்டே இருக்க யா உனக்கு மாமியார் வீடுனாலே பிடிக்காதோ எப்படி பிடிக்க மாமியார் வீட்டுக்கு போறது இங்கதான் நல்ல சொகமா இருந்து இருந்து தின்னு தின்னு கண்டுட்டு இருக்கலாம் திங்கணும் தூங்கணும் திங்கணும் தூங்கணும் இதெல்லாம் வேலை அவளுக்கு என்னம்மா இது கேள்வி அம்மா வீட்டில இருந்து மாமியார் வீட்டு போறதுக்கு எல்லாருக்கும் காசக்க தான் செய்யும் சின்ன வயசுல நான் பள்ளியிடம் போக மாட்டேன் போக மாட்டேன் நீ போ போம்பா நான் சொல்ல கேட்டேனா கேட்கவே இல்லை போகவே மாட்டேன் அதே மாதிரி தான் இப்போ மாமியார் வீட்டுக்கு போனாலே வேப்பங்காய கசக்குது ஏந்திரிமாம்மா அஞ்சு மணிக்கு கோழி கூவதோ இல்லையே ஏன் மாமியாக்காரி கூவிடு திரிவா ராதிகா ராதிகா ராதிகான்னு மூச்சுக்கு முன்னூறு தடவை அட பாவி

வேலைலாம் செய்வம்மா நான் தின்னத்தட்ட நானே கழுவேன் வேற என்ன செய்ய தட்டை மட்டும் கழுவாம போட்டா என் மாமியார் தூக்கி விசிறி அடிச்சிருவா ராட்சிட்டு இரு

நல்ல உள்ளி வடை போடுமா கடலை மாவு குறைச்சி நல்லா கூட்டி போடு அப்பதான் இருக்கும் ஆமா நீ அந்த தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் உள்ளி வடையா போடுங்கத்தை

எங்கக்கோ போவ வீட்டுல ஒருத்தி வந்து கிடக்கா அவளுக்கு செய்து செய்து கொட்டதுக்கேற போதமா எங்கக்கோ போவா வரும் ஒரு ஒரு லிட்டர்ல வாங்கிட்டு வந்துருக்கா எதுக்கு வேற எதுக்கு பெவிக்காலை ஊத்திட்டு உட்கார்ந்துட்டோம்னா அம்மா வீட்டுல இருந்து கிளம்பி போகவே வேண்டாம் ஆ என்ன நடு போட்டு மீன் வச்ச மாதிரி இருக்கு அதுக்கு

பியாரம் பேத்தி எடுத்த பிறவும் நல்ல சுடிதார போட்டுட்டு அங்க இங்க தெரியுதாமா இந்த வெள்ளை அம்மாவுக்கு நான் என்ன தெரியுமா பியார் வச்சிருக்கேன் நயன்தாரா நயன்தாராவா ஆமா மக்களே நயன்தாரா மாதிரி நினைப்பு இந்த கிழவிக்கு அஞ்சாறு தான் இருந்துச்சு அதெல்லாம் தட்டி நொறுக்கிக்கிட்டு இப்ப புதுசா செட்டு பல்லு கட்டிட்டு தெரியுது ஏன் தெரியுமா ஏன்ட சொல்லுது கண்டதியங்களை நீ திங்க முடியல முறுக்கு திங்கினாலே ஆசையா இருக்கு அதனாலதான் பல்ல கட்டிட்டு இப்ப பாத்தியா நல்ல வயசு குறைஞ்ச மாதிரி ஆயிட்டேன் பாத்தியா உன்னோட நான் சின்ன பிள்ளையா தெரியுதேன் அப்படின்னு ஏன்டே சொல்லுது எனக்கு சின்ன வயசு தான் மக்களே ஆனா தலைமுடிதான் நிறைச்சு போச்சு எல்லாம் பித்த நிற ஆனா அந்த கிழவிக்கு தம்பி வயசான வயசு அப்படி ஒரு வயசு இருக்கும் அது மறைக்கிறது தான் அந்த சுடிதாரலாம் போட்டுட்டு தெரியுது அவளுக்கு ஒரு மர்மம் கிடைச்சிருக்கா நல்ல மர்மம் கிடைச்சாலும் தரிச்சிட மாட்டா அவ மர்மம் நல்ல திண்ணி முட்டை பார்த்தாலே தெரியுது பத்தியா நல்ல மூக்கு முட்டை தின்னு போட்டு குழம்புல தண்ணி ஏறி ஊத்தி மாமியாருக்கு கொடுத்துருவாளா அடவுளே என்னலாம் வர தெரியலையே இத ஏண்ட ஒரு நாள் மர்மம் காரி சொன்னா அது என் மனசுல வச்சிருக்கேன் என்னையாவது ஒரு நாள் சண்டை வரும்ல அப்ப வெள்ளையம்மா கிட்ட சொல்லுவேனா அப்படி பார்க்காதியா நான் ஒரு நாள் குழம்புல தண்ணி ஊத்தி

இந்த வயசுல இதெல்லாம் இதுக்கு தேவையாக்கு எல்லாரும் சிரிக்கவா கிடந்து தவள தன்பா ஏல கடன் சொல்வாவா பாச்சா சரியான கஞ்ச பிசுனாரினா பிசுனாரி இச்சி கை கொண்டு கூட காக்கா வரட்டாதுனா பாத்துக்கிட மக்களே வீட்டுக்கு வந்த மருமளுக்கு வாய் குருசிய நல்ல சாப்பாடு கூட போடாதாம் எல்லா பொருளையும் வாங்கி அப்படியே பீரோக்குள்ள ஒளிச்சு வச்சிடுமா எல்லாருக்கும் தெரியும் இந்த விஷயம் இப்டி தான் இருக்கணும் மாமியார் பின்ன என்ன மாதிரியா இருக்கணும் நான் ஒரு இழுச்ச வை கடச்சிருக்கேன் என் மருமளுக்கு நல்லா வாங்கி எடுத்து போட்டு நல்லா திந்து திந்து வளந்துட்டே போறா ஒரு பண வசதி இருக்க இப்போ நின்னுட்டு இருந்தா அதுக்குள்ள எங்க தொலைஞ்சு போனால தெரியலையா ஏ சின்ன பொண்ணே அம்மா அண்ணி போய் அரை மணி நேரத்துக்கு மேல ஆச்சு நீங்க கிடந்து கூவாத எந்த தெருல எந்த முக்கல இருந்து காத ஓடுதாளோ நீ சரி இல்லம்மா இவள என் மாமியார் கிட்ட இருக்கணும் காலை தெரிச்சி கடைடுப்புல வச்சி புடுவா அதுக்கு அப்புறம் வீட்டை விட்டு நவர முடியாது இல்ல நீ அப்படி பண்ணணும் அவள உட்டிருக்கேல அதான் இவ 5 நிமிஷத்துல எங்க போறாளோ எங்க மாயமா போறாளோ தெரியல

ஏம்மா அன்னைக்கு தெரியாம ஒரு ஐயாயிரம் ரூபா அண்ணன்ட்ட பணம் வேணும்னு கேளுமா எனக்கு அதுக்கு இணைத்துக்கிட்ட ஐயாயிரம் அய்யாயிரம் ரூபா எம்மா என் மாமியா கறி வைக்கிறது நல்லாவே இருக்க மாட்டேங்குமா சில நேரத்துல எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது அதுக்குன்னு அப்பப்போ எனக்கு வயிறு வசிக்கும்லாமா என் மாமியா மூணு நேரம் தான் சாப்பாடு தருவாள் அதனால் கூட இடையிடையே வாங்கி திங்கிதுக்கு எதிராது பக்கத்து வீட்டில் ஒரு பாட்டி இருக்காவோ அவட்ட ஐம்பது நூறுன்னு கொடுத்து விட்டா ஜூஸு கீசு பழம் அதெல்லாம் வாங்கி கொண்டு தரும் நான் திம்மே உட்காந்து அதனாலதமா சொல்லுது அண்ணன் கிட்ட கேளுமா அண்ணன் தருமா அன்னைக்கு தெரியாம கேளு என்ன அன்னைக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான் இங்க பேமே நடந்துரும் ஐயாயிரம் ரூபா போதுமா மக்களே கூட ஐயாயிரம் ரூபாய் வாங்கி தரட்டுமா தரும்பு தின்னா கூலியா சரிம்மா அப்ப பத்தாயிரம் ரூபாய் வாங்கி தந்துருன்னு உனக்கு ஒரு ஆயிரம் ரூபா தந்துட்டு நீனும் அண்ணி இல்லாத சாமியா சமயம் அதையே வாங்கி தின்னு உடம்பு தேர்த்திக்க

பாத்து எடுத்து சூதானமா நடந்துக்கோ மாமியா காரிட்ட இல்லாத எதையும் பொல்லாத சொல்லி ஊரே தீ வச்சிருவா போல இருக்கு அவகிட்ட சொல்லி வை நான் பொல்லாதவளுக்கும் பொல்லாதவா இந்த ஒரு தடவை எனக்காக மன்னிச்சு விட்டுருங்கம்மா எதுவும் மனசுல வச்சுக்கிடாதீங்க என்ன தேவை ஒண்ணு ஒளரி கொட்டுதுன்னு நினைக்க ரெண்டு பேரும் சாதிக்கிட்டு பைத்தி எகிதி புடிச்சு போச்சு போல இருக்கு ரெண்டு பேருக்கும் வா மவுத்துக்காக தான் ஊடுதையும் பாத்துக்க ரொம்ப தேங்க்ஸ்மா போன கட் பண்ணிருட்டா சரிமா கட் பண்ணிரு இதுக்கு மேல கேட்க முடியல இப்ப வார வீட்டுக்கு போயிட்டு வரேன்

பேச வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு உங்க போன் எடுத்து பாருங்க என்னண்டி சொல்றியா நான் இவ்வளவு நேரம் வெள்ளை மாச்சி வீட்ல இருந்தா வார அந்த வெள்ளை மாச்சிட்ட நீங்க பேசிட்டு இருந்தீங்களா அதுக்கு அப்புறம் போனை கட் பண்ணாம நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து என்னென்னவோ அந்த ஆசிய பத்தி என்ன பத்தி அவங்க மருமகளை பத்தி என்னலமோ பேசினேல நான் அந்த ஆச்சி வீட்ல உட்காந்து கேட்டேட்டான் வாரேன் ஐயே हां मां ஹரமணி ஹரமோ போன் கட் பண்ணாமலே கடந்துருக்கு அரை மணி நேரம் காணிக்க அப்போ நம்ம பேசணதெல்லாம் நீங்க பேசுனதெல்லாம் நாங்க அங்க ஸ்பீக்கர்ல போட்டு நான் வெள்ளையமாச்சி புஸ்பாக்க எல்லாரும் கேட்டுட்டு தான் இருந்தோம் வெள்ளையமாச்சி பின்னால வந்துட்டுதான் இருக்கவோ நீங்க ரெண்டே இன்னைக்கு தீந்தியோ